ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால ஒரு படம் ஹிட் ஆயிருச்சுன்னா அந்த படத்துக்கு நான் செகண்ட் பார்ட் எடுத்து துட்டாகுன்னு சொல்லி ஓவர் பில்டப் கொடுத்து பல்பு வாங்கின சில படங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Indian 1 hit, Indian 2 utter flop, Saami 1 hit, Saami square utter flop, Chandramukhi 1 hit, Chandramukhi 2 utter flop, Billa 1 hit, Billa 2 utter flop, Tamil படம் 1 ஹிட், தமிழ் படம் 2 utter flop, Devi 1 hit, Devi 2 utter flop, Sandakozhi 1 hit, Sandakozhi 2 flop, Chennai 28 hit, Chennai 28 2 flop, Vennila Kabaddi Kuzhu 1 hit, Vennila Kabaddi Kuzhu 2 flop, Singam 1 hit, Singam 2 3 utter flop, Enthiran 1 hit, 2.0 flop, Neeya 1 hit, Neeya 2 utter flop, Jaihind 1 hit, Jaihind 2 utter flop, Jithan 1 hit, Jithan 2 utter flop, Naan Avan Illai hit, Naan Avan Illai 2 flop, Thiruttu Payale hit, Thiruttu Payale 2 utter flop, Muni 1 hit, Muni 2, Kanchana 1 2 3 average, Pasanga 1 hit, Pasanga 2 flop, Vishwaroopam 1 hit, Vishwaroopam 2 flop, சென்னையில் ஒரு நாள் ஹிட், சென்னையில் ஒரு நாள் 2 flop, Maari 1 hit, Maari 2 utter flop, Velaiyilla Pattathari 1 hit, Velaiyilla Pattathari 2 utter flop, Ko 1 hit, Ko 2 utter flop, Kalakalappu 1 hit, Kalakalappu 2 utter flop, Saattai 1 hit, Saattai 2 utter flop, Pizza 1 hit, Pizza 2 utter flop, Aranmanai 1 hit, Aranmanai 2 3 4 average, Darling 1 hit, Darling 2 utter flop, Dhilluku Dhuddu 1 hit, Dhilluku Dhuddu 2 utter flop, Ponniyin Selvan 1 hit, Ponniyin Selvan 2 utter flop, GV 1 hit, GV 2 utter flop, Nadodigal 1 hit, Nadodigal 2 utter flop, Kalavani 1 hit, Kalavani 2 utter flop, Goli Soda hit, Goli Soda 2 flop, Pichaikkaran 1 hit, Pichaikkaran 2 average. அடா பாவிங்களா, கிட்டத்தட்ட 35 படத்துக்கு மேல தமிழ் சினிமாவில செகண்ட் பார்ட் எடுத்திருக்கானுங்க. ஆனா ஒரு படம் கூட உருப்படியா ஓட கிடையாது. எல்லாமே அட்டர் ஃபிளாப், ஆவரேஜ் மூவி தான். ஸோ எதுக்காக செகண்ட் பார்ட் எடுக்கிறீங்களே சத்தியமா புரியல. அதர் லாங்குவேஜ்ல பார்த்து பார்த்து நம்மளும் பில்டப் கொடுத்து பில்டப் கொடுத்து எடுக்கலாம்னு சொல்லி ஓவர் பில்டப் கொடுத்து பல்ப் வாங்கினது தான் மிச்சம். ஸோ இந்த படத்துல ஏதாவது ஒரு படத்தை நான் மிஸ் பண்ணியிருந்தா அது என்ன படம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நீங்க இதுல உங்களுக்கு ரொம்ப கேவலமான படம் எதுன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் அப்படியே மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு உங்களுக்கு செகண்ட் பார்ட் வேணும்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் மறக்காம இதுக்கும் செகண்ட் பார்ட் போறேன். ஏன்னா எக்கச்சக்கமான இன்னும் செகண்ட் பார்ட் மூவிஸ்லாம் நிறைய இருக்குது. நான் ஓல்டு மூவிஸ்லாம் நான் எடுக்காம இருக்கேன். ஸோ உங்களுக்கு செகண்ட் பார்ட் வேணும்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு செகண்ட் பார்ட் கண்டிப்பா கொடுக்குறேன். ஸோ மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.